அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசா. இன்றைய சமையல் கோழிக்கறி. இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முதல்ல வீடியோ பார்க்குறாங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போ கோழி இறைச்சியை வடிவாக வெட்டி கழுவி எடுத்து கொண்டு வந்து வச்சு அதுக்குள்ள உப்பும் மஞ்சள் தூளும் இது சொட்டு கரம் மசாலா போட்டு அதே தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விடுவோம்.
இப்போ கோழி அவிஞ்சு வந்துருக்கு.
இப்போ இந்த இறைச்சி அவிஞ்சு தண்ணி பாருங்க நிறைய விட்டுருக்குது. ஆனால் இப்போ இந்த தண்ணியை வடிச்சு எடுத்து போட்டு தான் நான் பொரிக்க போறேன். என்னன்னு சொன்னால் தண்ணி இப்போ இந்த கறிக்கு விடல, அதனால இந்த தண்ணியை முதல் வடிச்செடுப்போம். அப்புறம் குழம்புக்கு போ விடும்போது இந்த தண்ணியை விட்டு நாங்கள் அவிய விட்டால் நல்ல சுவையாக இருப்பேன். இப்போ அவிச்சு பொரிக்கும் போது எங்களுக்கு வந்து பொரிகிறது கொஞ்சம் இலகுவா புளி பொரிப்படும். இலகுவான்னு சொன்னால் டைம் கணக்கு எடுக்காது, டக்குன்னு பொரிப்படும். அதனால தான் அவிச்சு பொரிக்கிறது. மற்றது தண்ணியும் விடாது எண்ணெய்க்குள்ள. அப்புறம் எங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இது இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுது. இது இப்போ நாங்கள் கோழி பொரிச்ச எண்ணெயில் தான் கறி வைக்க போகிறேன். அந்த பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து தாளிக்கிறதுக்கு ஏலக்காய், கருவேப்பட்டை, கராம்பு, வெங்காயம். இந்த வெங்காயம் இந்த இப்படி கொஞ்சம் பொன்னிறமாக வந்த பிறகு நாங்கள் பச்சை மிளகாய் இது வந்து வெட்டாமல் முழுசாக வச்சுக்கிறேன். ஒரு மூன்று பச்சை மிளகாயும் கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா பொரிய விடுறது என்னன்னு சொன்னால், நாங்கள் பொரிய விடாமல் இருந்ததுன்னு சொன்னால் கறி வந்து சரியான அதுக்குள்ளே வந்து நல்ல நிறைய இதாக வரும், இலவைகள் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம் போட்டு நல்லா வதங்க விடணும். நல்ல வடிவாக எல்லாம் வதங்கி வந்த பிறகுதான் மிச்சம் விடணும். ஏனென்று சொன்னால் இப்போ இப்படியே போட்டோம்னா கறி எடுக்கும்போது இந்த இதுகள் எல்லாம் வந்து நிறைய எங்களுக்கு குழம்பு வந்து வராமல் கறிகள் இந்த இதுகள் எல்லாம் வெங்காயங்கள் இதெல்லாம் அப்படியே தெரியும். அப்போ இறைச்சியும் வந்து சேரும்போது கணக்கவாக இருக்கும். அப்போ எல்லாத்தையும் வடிவாக வதங்க விட்டோம்னு சொன்னால் தனியாக இறைச்சி தான் எங்களுக்கு தெரியும். அப்போ வந்து வடிவாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இது இந்த வடிவா வதங்கி நல்ல என்னது ஜூஸ்லியாக வந்திருக்குது. அப்போ இதுக்கு பிறகு நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம், தூள் போடுறோம். எங்களோட கறிக்கு போடுற மிளகாய் தூள். இது நான் கொஞ்சமாக தான் உரைப்பு போடுறேன். ஏனென்னா உரைப்பு கூடுதலாக பிள்ளைகள் சாப்பிட்றது குறைவு, அதால் உரைப்பை நான் குறைச்சி போடுறேன். இது மஞ்சள் போட்டுட்டு கிண்டுவோம். தூள் போடும்போது அடுப்பை குறைச்சி வைக்க வேணும், அல்லது சட்டியை வெளியில் எடுத்து வச்சு போ தூளை போடணும், அல்லது எரிஞ்சு போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது நான் இறைச்சி அவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன் தண்ணி, அதை இப்போ இதுக்குள்ள விடுறேன். இனி அடுப்பில் வச்சு கிண்டலாம். அதுக்கு பிறகு அதுக்குள்ளேயே தண்ணி
தண்ணி விட்டு வடிவாக இதை கொதிக்க விடுவோம். உப்பு உப்பை போட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம் கொதிக்கட்டுக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வடிவாக கொதிச்சு வந்துட்டது. இப்போ இதுக்குள்ளே பொரிச்சு வச்சிருக்கிற இறைச்சியை போடுவோம். போட்டு மெல்லிய நெருப்பில் மூடி விடுவோம். அப்போ தான் அந்த குழம்பெல்லாம் இறைச்சியில் ஊறி இறைச்சியும் நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ இருக்க இதுக்கு உப்பு புளி எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ம் நல்ல வாசமாகவும் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் கரம் மசாலா போடுறேன்னா போடலாம், ஆனால் தேவையில்லைன்னா நாங்கள் இறைச்சிக்கு அவிய வைக்கும் போது போட்டதால போட தேவையில்லை. நல்ல வாசமாக இருக்குது. இது நாங்கள் நல்லா சோறு குழம்பா எடுத்து ரொட்டியோடையும் சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ இவரை மூடி விடுவோம். இது இப்போ வடிவாக தண்ணி எல்லாம் வற்றி நல்ல இறக்குற பதத்துக்கு வந்துட்டார். இப்போ இதுக்குள்ள மல்லியில போட்டு இறக்கி விடுவோம். கடைசியாக மல்லியிலை சாரெல்லாம் தூவிட்டு இறக்கி விட்டோம்னு சொன்னால் நல்ல டேஸ்டான கோழி குழம்பு ரெடி. இப்போ சாப்பிடுவோமா?